ஒரு சித்தர் ஆற்றங்கரை ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருந்தார். அந்த வழியாக வந்த ரெண்டு பெண்கள் அவரை பார்த்து, அதில் ஒரு பெண் சொன்னால், இவர் தான் சித்தர், ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். இவர் காற்று மழை வெயில்னு பார்க்காம எப்பவுமே இந்த ஆத்தங்கரையில் தான் இருப்பார். தனக்குன்னு எந்த சுகங்களையும் தேடிக்காதவர்னு சொன்னாங்க. அதை கேட்ட மற்றொரு பெண், தனக்குன்னு எந்த சுகமும் தேடிக்காதவர்னு சொல்கிற, ஆனால் தன் கையை மடக்கி தன் தலைக்கு வச்சிட்டுல தூங்குறாரு, அந்த சுகம் அவருக்கு கிடைச்சிக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்டு திடுக்கிட்டு போன சித்தர் சட்டுன்னு தன்னோட கையை எடுத்து எழுந்து உட்காந்துட்டாரு. இதை பார்த்த அந்த பெண், பாவம் அவரோட கையை மடக்கி தலைக்கு வச்சிருந்தாரு, அதை நீ சொன்னதை கேட்டு அந்த கையை எடுத்துட்டு எழுந்தும் உட்காந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட அந்த பெண், நாம் ரெண்டு பெண்கள் பேசுகிறத ஒட்டு கேட்டதே தவறு, முற்றும் துறந்த முனிவர் போல இருக்கிற இவர் நாம் பேசுகிறத ஒட்டு கேட்டது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னாங்க. அப்போ தான் அந்த சித்தருக்கு தோணுச்சு, நாம் ஆசைகளே இல்லைன்னு நினச்சி எதை பற்றியுமே ஆசைப்படலைன்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த பெண்மணி சொன்னதை வச்சு பார்க்கும்போது நமக்கும் ஆசை இருக்குது, ஆசையே படக்கூடாதுன்னு நினைக்கிறது கூட ஒரு ஆசை தானே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆமாங்க, நம்மள நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எனக்கு எந்த ஆசையுமே கிடையாதுன்னு. எந்த ஆசையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதும் கூட ஒரு ஆசை தான். இந்த பதிவின் மூலமாக நாம் இதை தாங்க தெரிஞ்சுக்கிறோம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.